நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சித்தாந்த திருமண பொருத்தத்தின் முக்கியத்துவம் அப்படி என்ன அப்படின்னா, நம்முடைய வேதங்கள் சாஸ்திரங்கள் எக்காலத்துக்கும் பொருந்தும். மகான்கள் அதனால தான் அதில் நிறைய விஷயங்களை சொல்லி வச்சிருக்காங்க. எக்காலத்திலும் உலகத்தில் பாதிப்புகள் வரும்போது வேதம் அப்படின்னாலும் என்ன, ரிகஜூர் சாம அதர்வண நான்கு வேதங்களும் எதை சொல்கின்றது அப்படின்னா, இறைவனால் படைக்கப்பட்ட இந்த உலகத்தில் கால தேசத்திற்கேற்ப காலங்களில் சில கோளாறுகளால் பாதிப்புகள் வரும்பொழுது அந்த பாதிப்புகளை எப்படி சரி செய்வது, மனிதனுடைய வாழ்வில் அந்த பாதிப்புகளை எப்படி சரி செய்து கொள்வது அப்படிங்கிறத சொன்னது தானே வேதம். அந்த வேதத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது? ஏன் நம்ம சைவ சித்தாந்தத்தை ஜோதிடத்தோடு இணைச்சு சொல்கிறோம் அப்படின்னா, குணத்தினுடைய இயல்பு தான் உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களும், குணங்களுடைய சேர்க்கை தான் ஒரு பொருள் என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அது ஜடப்பொருளான இதாக இருந்தாலும் சரி, இல்லை உயிர் பொருளான நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி. இப்போ சர்க்கரை என்ற ஒரு பொருளை எடுத்துக்கொண்டால் அந்த சர்க்கரை என்ற பொருளுக்கு இனிப்பு குணம்தான் சர்க்கரை என்பதை காட்டுகிறது. இனிப்பே இல்லை, விலையே இருக்குது, குணமே இருக்குது. இந்த சல்பேட் கூட உரம் போடுவோம், உரத்தில் சல்பேட் பார்த்தீங்கன்னா சர்க்கரை மாதிரியே பார்க்கறதுக்கு இருக்கும், ஆனால் சர்க்கரையா? நல்லா எடுத்துங்க. நீங்கள் சல்பேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உரம் விவசாயிகளுக்கு தெரியும். சர்க்கரை எப்படியோ அப்படியே இருக்கும். சரி, காப்பிக்கு அதுவும் சர்க்கரை மாதிரி தான் விலையேன்னு இருக்குது, குருணை உருணையாக இருக்குது, இந்த சர்க்கரை மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்குது, எடுத்து கொஞ்சம் போட்டு வச்சு பார்க்கலாமா? சர்க்கரையினோட சக்க சர்க்கரையை ஏற்றுக்க முடியுமா? ஏற்றுக்க முடியாதுல்ல. அப்போ இனிப்புங்கிற குணம்தான் சர்க்கரை என்பதை ஊர்ஜிதப்படுத்துகிறது. இந்த உலகத்தை உயிர் அனுபவிக்க வேண்டும் என்றால், ஆன்மா அந்த உலகத்தில் இயங்க வேண்டும் என்றால் முதலில் குணத்தத்துவத்தை படைக்க வேண்டும். இறைவன் அதனால தான் குணத்தத்துவத்தை படைத்தான். அதுதான் ஒரு பொருளினுடைய தன்மையை உணர முடியும். அப்போ அதை உணர முடியுங்கிறத குணத்தத்துவத்தை படைத்தான். குணமில்லாத ஒரு பொருள் அது சக் அது சர்க்கரையை எப்படி எடுத்துக்க முடியும்? எடுத்துக்க முடியாது. அப்போது குணத்தத்துவத்திற்கு ஆட்படாத ஒன்று உலகத்தில் இயங்காது. நாமும் குணத்தத்துவத்துக்கு ஆட்பட்டு தான் இருக்கிறோம், அந்த பொருளும் குணத்தத்துவத்துக்கு ஆட்பட்டு தான் இருக்கிறோம். அப்போது அந்த குணத்தத்துவத்துக்குள் நம்ம வந்து பார்ப்பது தான் இந்த சித்தாந்த திருமண பொருத்தம். நம்ம ஐந்து சரீரங்களிலும் எப்படி குணத்தத்துவத்தை கலந்து வைத்திருக்கிறார், நம்முடைய உடலினுடைய குணத்தத்துவம் என்ன, நம்முடைய உயிர் நம்முடைய எண்ணங்களுடைய குணத்தத்துவம் என்ன, மனோ மனோ உடலுடைய குணத்தத்துவம் என்ன, நம்மளுடைய விஞ்ஞான உடலுடைய குணத்தத்துவம் என்ன, நம்மளுடைய ஆத்ம சரீரத்தினுடைய குணத்தத்துவம் என்ன, இது இது இன்னும் நமக்கு வாழ்க்கை துணையாக வருகின்ற இன்னொரு நபருக்கு நமக்கு எப்படி பொருந்துகிறது, நம்முடைய குணத்தை உள்வாங்குகின்ற ஆற்றல் அவருக்கு இருக்கிறதா, அவருடைய குணத்தை உள்வாங்குகின்ற ஆற்றல் நமக்கு இருக்கிறதா? இருந்தால் வாழ்க்கை இன்பமே, இருந்தால் வாழ்க்கை இன்பமே. நம்ம இந்த உலகிலேயே பாருங்க, குணத்தத்துவத்தை உள்வாங்க முடியாதனால தான் நம்மளை யார் உள்வாங்க முடியலையோ அவங்க நம்மளை நினைக்கிறாங்க கெட்டவங்கிறாங்க, எதிரிங்கிறாங்க. இப்படி சொல்றதுக்கு காரணம் அதுதான். புரியுதுங்களா?